எல்லோருக்கும் வணக்கம். வாய்வு தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஆசனம் பற்றி நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். தொடர் வாயு பிரச்சனை இருப்பவர்கள் இதிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த முத்திரை செய்வது மூலமாக விடுதலை அடைஞ்சிக்கலாம். பவர் முத்தாசனம் இந்த ஆசனத்தோட பேர். வாயு தொடர்பான பிரச்சனைகளில் இருந்து விடுதலை தரவும் பவன் முத்தாசனம். இந்த ஆசனத்தை தொடர்ந்து செய்து வந்தால் வாயு தொல்லை, வலி, பிடிப்பு போன்ற வாயு தொல்லைகளிலிருந்து விடுதலை பெறலாம். உடலில் உள்ள கெட்ட வாயு மலங்காற்று வாயிலாக பிரியும். செய்முறையை பற்றி பார்ப்போம். தரையில் விரிப்பின் மீது படுத்துக்கொள்ள வேண்டும். கைகள் உடலுக்கு அருகில் பக்கவாட்டில் தரையில் மேல் பகுத்தவாறு இருக்க வேண்டும். மூச்சை இழுத்தபடி கால்களை 90 டிகிரி செகண்டுக்கு உயர்த்த வேண்டும். இப்படி மூச்சை வெளியேறு விட்டால் இரு கால்களை மடக்கி கைகளை மூட்டிலுடன் கோத்து பிடித்து கொள்ள வேண்டும். மூச்சை இழுத்தபடி தலையை தோள்பட்டை மேல் உடலை முகுந்தபடி அளவுக்கு முட்டி நோக்கி இருக்க வேண்டும். 10 வினாடிகள் அப்படியே இருந்துவிட்டு மூச்சை விடவும். பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும். இப்படி தினமும் 3 முறை செய்து வரலாம். குறிப்பு: மூட்டு வலி உள்ளவர்கள், கர்ப்பிணி, முதுகு வலி, கால்களின் நரம்பு இழுத்தல் பிரச்சனை உள்ளவர்கள் மற்றும் மாதவிடாய் காய்ச்சல், வயிற்றுப்போக்கு சம்பந்தமான இருப்பவர்கள் இந்த முத்திரையை எக்காரணத்தை கொண்டு செய்யக்கூடாது. ஸோ இதனோட பலன்களை பற்றி பார்க்கலாம். மலச்சிக்கல் சரியாகும், செரிமான கோளாறுகள் நீங்கும், உடலில் உள்ள கெட்ட வாயுகள் மலங்காற்று வாயிலாகவே பிரியும், வாய்வு தொடர்பான வலி, வாயு பிடிப்பு ஆகிய பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறலாம். இடுப்பு சதை வலுவடைகிறது. மாதவிடாயான பெண்களுக்கு வலி வரும் பொழுது தடுக்கும். குழந்தை இன்மை பிரச்சனைக்கு சரியாகும். வயிற்று இழுத்தல், தொப்பை கரைதல், உள்சத்து கிருமி தன்மை அதிகரிக்கக்கூடியதை கட்டுப்படுத்தும். பெருங்குடல் இயக்கம் சீராகும். செரிமான குடல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நல்ல செரிமானத்தை தரக்கூடியது இந்த முத்திரை. தொடர்ந்து செய்து வந்தால் நல் பலனை அடையலாம். ஸோ எல்லோரும் செஞ்சு பலனடையுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.